என் தங்கப்பிள்ளையே, மார்கழி மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தையை காண்பதற்கு உன் வராகி அம்மா நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையில் என் குழந்தையின் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடப்பதற்கான அத்தனை நல்ல நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய உழைப்பு உண்மையாக இருக்கும் பொழுது உனக்கான உயர்வும் உன்னை தானாகவே தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை விட சிறப்பானதாக ஒன்று கிடைக்கும் என்று நினைப்பது நம்பிக்கை. கிடைத்தது எதுவாக இருந்தாலும் அதுவே வாழ்க்கைக்கு மிகவும் சிறந்தது என்று எண்ணுவதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, மாதத்தினுடைய தொடக்க செவ்வாயில் இந்த வராகியானவள் உன் இல்லத்தின் வாசலில் உனக்கான ஆசிகளை வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை தொட்டு அழைத்த என்னுடைய குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக எப்பொழுதும் என்னுடைய துணை முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சிலரோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீ வெற்றி அடைகின்றாய். சிலரோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீ தோல்வி அடைகின்றாய். எப்பொழுது நீ யாரோடும் உன்னை ஒப்பிட்டு பார்க்காமல் இருக்கின்றாயோ அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சி அடைகின்றாய் என்பதனை மறந்து விடாதே. யாரோடும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை நீ எடை போட்டு கொண்டிருக்காதே. உனக்கான உயர்வு, உன்னுடைய முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதை வைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, கோவிலுக்கு வெளியே இருக்கின்ற ஏழையானாலும் சரி, கோவிலுக்கு உள்ளே சென்று தெய்வத்திடம் கையேந்துகின்ற பணக்காரனானாலும் சரி, என்னவோ இரண்டு பேருமே கேட்பது பிச்சைதான். ஆனால் கேட்கின்ற விதம்தான் வேறு வேறாக இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டால் யாருக்குள்ளும் எந்த ஏற்றத்தாழ்வுகளும் நிச்சயமாக இருக்காது. வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம். நல்ல விஷயங்களை கூறுகின்ற நல்ல மனிதர்களை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது.
என் தங்கமே, மழை வருவது விதி, அது இறைவனினுடைய கையில் இருக்கின்றது. ஆனால் குடை பிடிப்பது என்பது முயற்சி அல்லவா? அது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை காத்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, நிச்சயமாக ஒரு கோவிலுக்குள் செல்லும் பொழுது அங்கு செல்கின்ற சாம்பல் விபூதியாக மாறுகின்றது, எலுமிச்சை கனியாக மாறுகின்றது, அங்கு கொண்டு செல்கின்ற தண்ணீர் தீர்த்தமாகின்றது, அங்கே வைத்திருக்கின்ற சாதம் பிரசாதமாக மாறுகின்றது. ஆனால் எந்த மாற்றமும் இல்லாமல் உள்ளே சென்று அப்படியே திரும்பி வெளியில் வருவது இந்த மனிதனினுடைய மனம் மட்டும்தான். என் குழந்தை, எப்பொழுது செய்கின்ற எல்லா தவறுகளும் தெய்வத்தின் முன்னால் செல்லும் பொழுது மாற்றங்களை காண்கின்றதோ, தவறுகளை உணர்ந்து கொள்கின்றதோ, அப்பொழுதே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சரியான பாதையை நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். ஒரு முறை சிதறிவிட்டால் மீண்டும் சில நேரங்களில் ஒன்று சேர்வது கடினம்தான். அது என்ன தெரியுமா? உறவும் சிலரினுடைய உள்ளமும். ஒரு முறை அது சிதறிவிட்டால் மீண்டும் அதனை ஒட்ட வைப்பது மிகவும் கடினமான விஷயம். அதனால் பழகும் பொழுது கவனத்தோடு பழக வேண்டும். எந்த ஒரு சிறு தவறுகளும் அவர்களின் மனதினை பாதித்து விடக்கூடாது என்பதில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்கின்ற நாட்கள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. அதிலேயே நீ வருந்துவதற்கென்றே பல நாட்களை அதிகமாக எடுத்துக்கொள்கின்றாய். என் குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எவன் ஒருவனுக்கு வாழ்க்கையில் வசதிகள் அதிகமாக இருக்கின்றதோ என்று நினைத்து அவனுக்கு ஒரு நாளும் தலை வணங்கி நிற்காதே. அதை தவிர்த்து யாரொருவர் முதுமையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தலை வணங்கு. ஏனென்றால் வசதி என்பது சிலருக்குத்தான் வரும், ஆனால் முதுமை என்பது எல்லோருக்குமே வரும். உன்னுடைய முதிர்ச்சியில் உனக்கான மரியாதை கிடைக்க வேண்டும் என்றால் அதை இன்று நீ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உனக்கான நேரத்தில் நீ தேடிய மரியாதையெல்லாம் உன்னை தேடி வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நீ உன்னை அவமானப்படுத்தியவர்களை பற்றியெல்லாம் சிந்திக்கும் பொழுது அவர்களுக்கு வார்த்தையால் ஒருபோதும் பதில் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் முன்னால் எப்படி வாழ்ந்து காட்டுகிறாய் என்பதில்தான் நீ பதிலை சொல்ல வேண்டும். உன்னுடைய தலை நிமிர நிமிர நீ வாழ்க்கையில் உயர உயர அவர்களினுடைய தலை குனிந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ ஒரு முறை சரியாக சிந்தித்து பார். நீ நீயாகவே எப்பொழுதுமே இருக்க பழகினால் உன்னை விரும்புபவர்கள் மட்டுமே உன்னோடு பழகுவார்கள். உன்னை வெறுக்கின்றவர்கள் நிச்சயமாக விட்டு விலகிச் செல்வார்கள். அப்படி செல்பவர்கள் தானாகவே சென்று விடட்டும். செல்கின்ற உறவை இழுத்து பிடித்து ஒரு நாளும் நிறுத்த நினைக்காதே. என் தங்கமே, உன்னை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது நிச்சயமாக தவறான விஷயம். அவர்களுக்கு உன்னுடைய மதிப்பு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. என் தங்கமே, நிச்சயமாக யாரிடத்திலும் ஒரு பொய்யான அன்பிற்காக ஏமாந்து விடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம் மிகவும் பாராட்டுதலுக்குரியது. யாரிடம் இருந்தும் எந்த கஷ்டங்களையும் அனுபவித்து விடக்கூடாது என்று நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே உனக்கு வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, அன்பும் அடைமழையும் ஒன்றுதான். அதிகமாக கொடுக்கும் பொழுது அதை யாருக்குமே ரசிப்பதற்கு மனம் வருவது கிடையாது. தேவைக்கு கிடைத்தால் மட்டும்தான் அதை ரசிக்க தோன்றுகின்றது. அதனால் நீ தேடுகின்ற அன்பு உன்னுடைய தேவைக்கு கிடைத்தால் மட்டுமே போதுமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்களை விட நீ இழந்த சந்தோஷங்கள் மிகவும் அதிகம் என்பதனை நான் நன்கு அறிவேன். யார் மீதும் வெறுப்பை காட்டி எதுவுமே இங்கு மாறிவிடப் போவது கிடையாது. அமைதியாக நீ கடந்து சென்று கொண்டே இரு. நடப்பது என்னவோ அது நடந்தே தீரும். கடவுள் ஒரு காரியத்தை தாமதப்படுத்துகிறார் என்றால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கத்தான் செய்யும். தைரியமாக இருந்தால் உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லவையாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அர்த்தம் இல்லாத ஒரு சில சண்டைகளால் உண்மையான அன்பும் பாசமும் தொலைந்து போய்விடுகின்றது. அந்த அன்பினையும் பாசத்தையும் எப்பொழுதும் உன்னிடத்தில் தக்க வைத்து கொள்ள உன்னாலான முயற்சிகளை நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
என் தங்கமே, உனக்கு அதிக பாடங்களை கற்றுக் கொடுத்தவர்கள் எல்லாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்று நீ திரும்பி பார்த்தால் அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையைத்தான் அனுபவித்து கொண்டிருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நிச்சயமாக இந்த வராகியானவள் நல்ல நாளாக மாற்றி கொடுக்கத்தான் இங்கே பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நீ இன்று செய்ய நினைக்கின்ற செயலில் மகத்தான வெற்றியினை பெறத்தான் போகின்றாய். இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்னாலும் உனக்கு துணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, பிறரை ஏளனமாக பார்க்கின்ற இடத்தில் ஒரு நாளும் இருக்காதே. நிச்சயமாக ஒரு நொடி போதும் உன்னுடைய தலைக்கணத்தால் அத்தனையையும் தலைகீழாக மாற்றிவிட. என்னாலும் எல்லோரையும் மதிக்கின்ற குழந்தையாக இரு. உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.